எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கனவு, லட்சியம் அப்படின்னா இந்த திருமணமும் வீடு கட்டுறதும் தான். இப்போ இந்த வீடுல நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில எதிர்கொண்டுட்டு இருக்கோம். ஒரு வீடு தொடர்பான எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல அருமையான தலத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது புதன் ஸ்தலம்னு சொல்லும் போதே நம்மளோட அறிவு, திறமை, நம்மளோட ஞானம் எல்லாத்தையுமே தரக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு நம்ம பேர்லேயே தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆண்டுகளே கிடையாது, யுகங்கள், பல யுகங்கள். ஒவ்வொரு யுகத்திலையும் பிரம்மா வழிபட்டிருக்காரு, விஷ்ணு வழிபட்டிருக்காரு, சந்திரன் சூரியன் வழிபட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டது. ஜாதகத்துல நமக்கு திருமண தடை அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவோ திருமண தோஷங்கள் நமக்கு இருக்கும். இன்றைக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு கோயில் தினம் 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 திருமணம் நடக்கக்கூடிய ஒரு கோயில். ஆஸ்ட்ரோ தமிழ நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் யோகிஸ்ரீ பைரவி, ஜோதிடர். இன்றைய ஒரு சிறப்பான பதிவில் சில கோயில்கள், அந்த கோயில்களோட சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து பார்க்கவிருப்பது, எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு கனவு, லட்சியம் அப்படின்னா இந்த திருமணமும் வீடு கட்டுறதும் தான். அந்த வீடு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த வீடில் நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் எதிர்கொண்டுட்டு இருக்கோம். அதாவது முதல்ல வந்து வீடு வாங்குறது, அதாவது இடமோ வீடோ நம்ம வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. முதல்ல பண பிரச்சனை, அதுக்கப்புறம் அந்த இடம் நமக்கு சரியாக அமையணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பிரச்சனைகளாக இருக்கும். அடுத்து பூர்வீகமாக இருக்கிற சொத்துக்களில் பிரச்சனை, பாக பிரிவினையில் பிரச்சனை, இந்த மாதிரி சில சவால்களை ஒவ்வொருத்தரும் எதிர்கொண்டுட்டு இருக்கோம். அடுத்து ஒரு வீடை வாங்கினோம், ஆனால் இப்போ அதை விற்கணும், அதை வந்து விற்க முடியல, இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து இந்த வீட்டில் இருக்கிற தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், பூமியில சாபங்கள் இருக்கும். சில பேர் வந்து பரம்பரையாக சொத்துக்களை வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த இடத்துல இருக்க முடியாது. அந்த மாதிரி வாஸ்து தோஷங்கள், பூமி சாபம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் வீடு வாங்கிட்டோம், விற்கணும்னு நினைக்கிறோம், விற்க முடியுது, ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அந்த விலை வந்து கிடைக்கல, ரொம்ப கம்மியான விலைக்கு கேட்குறாங்க, இது நஷ்டம் ஏற்படுது. அப்போ பூமியினால் ஒருத்தருக்கு நஷ்டம் ஏற்படுது. இப்போ பணம் சார்ந்த பிரச்சனையும் இங்கே இந்த இடத்துல உருவாயிருது. அப்போ பூமியினால நமக்கு நஷ்டம் ஏற்படுது, பிரச்சனைகள் ஏற்படுது. இல்லை ஒருத்தர் வாங்கின இடத்துல இன்னொருத்தரோட சொல்லி கேஸ், இந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு மண் ஒரு பூமி, ஒரு வீடு தொடர்பான எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல அருமையான தலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்தலமானது திருச்சியில் மணச்சநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய தர்ம சம்வர்த்தினி அம்மையார் சமேத பூமிநாத சுவாமி. இந்த பூமிநாத சுவாமி கோயிலில் என்னென்ன வகையான சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே மண் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு விரைவில் வந்து தீர்த்து வைக்கப்படும் இறைவனால். இப்போ இங்கே வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, மண் வந்து நீங்கள் பிரச்சனைக்குரிய இடத்துல இருந்து ஒரு 3 பிடி மண் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் நீங்கள் பூஜைக்கு கொடுக்கும்போது அவங்க அந்த பூஜையை செய்து கொடுக்கக்கூடிய மண்ணை மறுபடியும் நம்ம பூஜை அறையில் வச்சு இந்த பிரச்சனை தீர்ந்த உடனே நம்ம சுவாமிக்கு நம்ம என்ன வேண்டினோமோ அந்த கைங்கரியத்தை நம்ம செய்யணும். இப்போ இதில் வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, வெறும் பூமியில் மட்டும் பிரச்சனை மட்டும்தான் இந்த சுவாமி தீர்த்து வைப்பாரா அப்படின்னா இல்லை. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தகடுகள், மாந்திரிக விஷயங்கள், மந்திரிச்ச பொருள்கள் எல்லாம் புதைச்சிருப்பாங்க. இது எப்பயோ காலம் காலமாக முன்னாடி வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தோஷமானது அப்படியே இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை வரும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பூமிநாத சுவாமியை நம்ம வழிபட்டு வரும்போது தொடர்ந்து வழிபடலாம், இல்லை மண் எடுத்துகிட்டு வந்து வழிபடலாம். இந்த ரெண்டு விதமான வழிபாடையும் நம்ம செய்யலாம். நம்ம வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து இறைவன் கிட்ட வேண்டினாலே நிச்சயமாக நடக்கும். ஒரு சிலர் மண் எடுத்துகிட்டு வந்து இந்த மண் பரிகாரம் செய்வாங்க. இதை நம்ம செஞ்சாலுமே நமக்கு வந்து இறைவனோட கடாட்சத்தினால இந்த மண் சார்ந்த பிரச்சனைகள், பூமியில் இருக்கிற பிரச்சனைகள், மண் சார்ந்த கோர்ட் வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து, இந்த பங்காளி பிரச்சனைகள் இடத்துல உருவாகிறது எல்லாமே தீர்ந்து நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கை நமக்கு லாபகரமான பூமி லாபமானது நமக்கு கிடைக்கும். பூமிநாதர் திருவடிகளை நம்ம வந்து சரணடைவோம். மண் பிரச்சனைகள், பூமி சார்ந்த இடம் பிரச்சனைகள் வந்து விடுபடுவோம். ஒரு கோயில், அந்த ஒரு கோயில் போகும்போது எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போது நட்சத்திரத்துக்கு ஒரு கோயில், திதிக்கு ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி பல விதமான கோயில்கள், பல பிரச்சனைகள் வந்திருக்கும் வாழ்க்கையில். இப்படியே நம்ம கோயில் கோயிலாக நம்ம போவோம். ஆனால் வேலை அப்படிங்கிறது நமக்கு ஒன்று இருக்கும். சரி, அப்போது ஜாதகத்தில் பலவிதமான தோஷங்கள் நமக்கு இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கும், அதுக்கப்புறம் ராகு கேது தோஷம் இருக்கும். இப்போ எவ்வளவோ தோஷங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தோஷங்கள் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ஜாதகம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் அவங்க வாழ்க்கையில் இருக்கலாம். ஒரு ஜாதகருக்கு எவ்வளவோ தடங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று வரலாம். அந்த ஜாதகத்திலையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட தோஷங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து குலதெய்வம் வந்து சரியா இல்லாமல் அனுகிரகம் பண்ணாமல் இருக்கலாம், பித்ரு தோஷம் இருக்கலாம், அதே சமயம் பெண் சாபம் இருக்கலாம். இப்போ எவ்வளவோ தோஷங்கள் பாவங்கள் ஒரு ஜாதகத்துல இருந்தாலும் அவ்வளவு தோஷங்களையும் நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரே ஒரு கோயில் நீங்க வந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளால எப்பப்போ முடியுமோ, அதாவது ஒரு வருடத்திற்கு 2 முறை. இப்போ இந்த வருடத்திற்கு 2 முறைன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா நமக்கு அயனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 2 அயனங்கள், ஒன்று தட்சிணாயனம், இன்னொன்று உத்தராயணம். அப்போது இந்த ஒவ்வொரு அயனத்துலையுமே இந்த 6 மாசத்துக்கு இருக்கும்போது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போறீங்க, 2 தடவை போறீங்கன்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் முழுமையான ஒரு பலன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த எல்லா பாவங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு சொன்னால் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய திருவெண்காடு. இந்த திருவெண்காடு கஷேத்திரமானது என்னென்ன சிறப்புகளை கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்கே 3 சுவாமி, 3 அம்பாள், 3 தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல சிறப்புகள் இருக்கு. இதை நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னா புதனுக்குரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது வந்து புதன் இருக்கிற ஸ்தலம். ஆனால் இங்கே நமக்கு வந்து அருளாட்சி புரியக்கூடியவர் ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சிவபெருமான். இங்கே 3 மூர்த்தங்கள், 3 வடிவங்கள்ல இருக்கிற நடராஜராகவும் இருக்காரு, அகோர மூர்த்தியாகவும் இருக்காரு, ஸ்வேதாரண்யேஸ்வராகவும் இருக்கிறாரு. இங்க இருக்க அம்பாள் வந்து பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இது புதன் ஸ்தலம்னு சொல்லும் போதே நம்மளோட அறிவு, திறமை, நம்மளோட ஞானம் எல்லாத்தையுமே தரக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு நம்ம பேர்லேயே தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்த பிரம்ம வித்யாம்பிகை நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அறிவு ஞானத்தையும் மென்மேலும் பெருக்கி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த திருவெண்காட்டுல என்னென்ன சிறப்புகள் இருக்கு? புதன் தன்னோட அலித்தன்மை நீங்கி கிரக பதவி பெற்றதாகவும், சந்திரன் தன்னோட தவறுகளை, குற்றங்களை, பாவங்களை மன்னிப்பு கேட்டு இறைவன் கிட்ட கேட்டு சந்திரனும் புதனும் இந்த ஸ்தலத்துல வந்து வழிபட்டதாகவும், பல யுகங்களை கடந்த கோயில். அதாவது ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி எழுதியிருப்பாங்க, இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது, 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இப்போ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆண்டுகளே கிடையாது, யுகங்கள், பல யுகங்கள். ஒவ்வொரு யுகத்திலையும் அதாவது பிரம்மா வழிபட்டிருக்காரு, விஷ்ணு வழிபட்டிருக்காரு இந்த தலத்து இறைவனை, சந்திரன் சூரியன் வழிபட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டது. சரி, இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து போனால் சரியாகும்? முதல்ல நம்ம வந்து முற்பிறவியில செஞ்ச பாவம், இதுக்கு முன்னாடி நம்ம தாய் தந்தையர், தாத்தா பாட்டின்னு சொல்லக்கூடிய 21 தலைமுறையில நம்ம முன்னோர்கள் என்னென்ன கர்ம வினைகள் செஞ்சிருக்காங்களோ என்னென்ன பாவ கர்மாக்கள் செஞ்சிருக்காங்களோ 21 தலைமுறையில இருக்கிற பாவங்கள் தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி அடையும். எப்போ ஒருத்தருக்கு நம்ம செய்த கர்ம வினைக்கு மட்டுமே நம்ம வந்து பரிகாரம் தேடக்கூடாது. நம்ம முன்னோர்கள் செய்த அந்த கர்ம வினைகளுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு மோட்சத்தை நம்ம அளிக்கும் போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ திருவெண்காடு நம்ம போகும்போது நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம இறந்து போனால் முன்னோர்களோட ஆன்மாவும் நல்ல சாந்தி அடைஞ்சு அவங்களுக்கும் அந்த மோட்ச பதவியானது கிடைக்கும். சரி, இந்த ஸ்தலத்துல வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, உலகத்துல எங்கேயுமே இல்லாத அப்படின்னு சொல்லக்கூடிய ருத்ரபாதமானது ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த அந்த சிவனோட ருத்ரபாதமானது இருக்கு. இப்போ காசியில இருக்க விஷ்ணு பாதம் 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியது. திருவெண்காட்டுல இருக்கிற சிவனோட ருத்ரபாதமானது 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் பாவ தோஷத்தை நீக்கி மோட்சத்தை தரக்கூடியதா இருக்கு. திருவெண்காடு நல்ல ஞானத்தை வழங்கக்கூடிய எழுத்து படிப்பு சம்பந்தப்பட்டது, அதாவது ஆடிட்டராக இருக்கட்டும், அதே போல் எழுத்தாளர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எழுத்து சார்ந்த வேலைகளை செய்யக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில திருப்புமுனை மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த திருவெண்காடு ஸ்தலமானது விளங்குகின்றது. இங்கே இருக்கிற அகோர மூர்த்தியானவர் சிவபெருமானுடைய இந்த 64 வடிவங்கள்ல ஒரு வடிவமா திகழ்றாரு. இந்த வடிவம் வந்து ரொம்பவே சிறப்பானது. இந்த ஸ்தலத்துல நம்ம வந்து முறைப்படி வழிபட்டோம்னா நாம் செய்த கர்ம வினைகள், நம் முன்னோர் செய்த கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி நமக்கு கிடைக்காததே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கையானது சிறப்புற அமையும். திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரை நம்ம வணங்கி அவரோட அருளாட்சி நமக்கு வந்து கிடைக்கிற வரைக்கும் அவருடைய திருநாமத்தை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமிகள் திருவடிகளே சரணம். இன்றைய தலைமுறையில பொதுவா எல்லாருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வந்து ஒருத்தருக்கு சரியான வயதுல வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம். இன்றைக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கு. ஒரு சரியான வாழ்க்கை துணை அமையிறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. இப்போ ஜாதகத்துல நமக்கு திருமண தடை அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவோ திருமண தோஷங்கள் நமக்கு இருக்கும். இப்போ ராகு கேது தோஷமா இருக்கட்டும், இல்லை செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், ஒவ்வொரு தோஷமும் திருமணத்தை தடை செய்யறதும், திருமணத்தை தள்ளி போகிறதும், இல்லை இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம எவ்வளவோ வந்து இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா திருமணம் வந்து நடக்கிறதே வந்து இந்த காலத்துல மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. சரியான வரன் வந்து கிடைக்கிறது இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போய் நிறைய வந்து வழிபாடுகள், பிரார்த்தனைகள், பூஜைகள், பரிகாரங்கள் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. நிறைய கோயில்களுக்கு போயிருப்பாங்க. இன்றைக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு கோயில் தினம் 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 திருமணம் நடக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் வந்து திருமணம் வந்து தினம் தினம் வந்து பெருமாளுக்கு நடக்குது. சரி, முதல்ல இந்த கோயில் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சென்னையிலேருந்து மகாபலிபுரம் போகிற சாலையில், கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த கோயிலானது இருக்கு. இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து திருவிடந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிடந்தை Nithyakalyana Perumal. அதாவது இந்த கஷேத்திரத்துல பெருமாளுக்கு தினம் தினம் வந்து திருமணமானது நடக்கும். இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து விசேஷமாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அதாவது இந்த கஷேத்திரத்தை நம்ம பார்க்கறதுக்கும் தரிசிக்கிறதுக்கும் இந்த ரெண்டு கண்கள் பத்தாதுன்னு சொல்லக்கூடிய மிக அழகான திருக்கோலத்துல பெருமாளும் தாயாரும் வந்து காட்சி தருவாங்க. Nithyakalyana Perumal வராகமூர்த்தியா இருப்பாரு, தாயார் கோமலவல்லி தாயார். மிகவும் சிறப்பான இந்த தலத்துல வந்து நித்திய கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேர்லேயே வந்து ரொம்ப மங்களகரமான ஒரு பெயர், கல்யாண பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாளை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அந்த கோயில்ல 2 மாலைகள், தேங்காய், வெற்றிலை, வாழைப்பழம், ஒரு நெய் தீபத்தோட அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மாலைகளை வாங்கிக்கிட்டு அர்ச்சகர் உங்கள்கிட்ட ஒரு மாலை தருவாரு. இந்த மாலையை நீங்க வீட்டில் எடுத்துட்டு போயிட்டு வச்சு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற மரத்துல வந்து உங்களை கட்ட சொல்லுவாங்க. இந்த நடைமுறை அந்த கோயில்ல பின்பற்றப்பட்டு வருகின்ற நடைமுறை. இப்போ இந்த நடைமுறையை வந்து பல காலமா செஞ்சுட்டு வர்றாங்க. பல காலமா செஞ்சுட்டு வர்றவங்க திருமணம் நடந்ததுக்கான நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை மேற்கொள்றாங்க. அப்போ இந்த கோயில்ல இருக்கிற இந்த முறைப்படி நீங்க வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான யோகங்கள் உங்களுக்கு கூடி வரும். இந்த Nithyakalyana Perumal கோமலவல்லி தாயார் திருவடிகளை வந்து சரணடையலாம். அங்கு சென்று வணங்கும் வரை அவருடைய திருநாமத்தை நம்ம உச்சரிப்போம். Nithyakalyana Perumal திருவடிகளை சரணம். வாழ்க்கையில நிறைய பேர் வந்து சோகத்துல இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா தந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கலாம், குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்காத ஒரு பிரச்சனை இருக்கலாம், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது ஒரே ஒரு பிரச்சனைகளால வாழ்க்கையில அடிநிலைக்கு போயிட்டு இனிமே வாழவே வழி இல்லை, எனக்கு வந்து யாருமே இல்லை, நான் வந்து இந்த பூமியில இனிமேட்டு வாழவே மாட்டேன், ஒரு தற்கொலை மனநிலைக்கு கூட போகக்கூடியவங்க இருக்கிறாங்க இந்த காலத்துல. எதுவுமே இல்லை, என்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் கூட இல்லை, என்னால் இனி ஒரு ஒரு நிமிஷம் கூட இந்த பூமியில வாழ முடியாது அப்படின்னு சொல்லி விரக்தியான மனநிலை, எவ்வளவோ இடத்துக்கு போயிட்டோம், நம்ம பரிகாரம் செஞ்சுட்டோம், கோயிலுக்கு போயிட்டோம், எந்த ஒரு பலனுமே கிடைக்கல, வாழ்க்கையில ஒரே நாள்ல ஒரு திருப்பம் வரணும் அப்படின்னு உங்களுக்கு நினைச்சிங்க அப்படின்னாலும், இல்லை வாழ்க்கையில எதுவுமே இல்லை, ஏதாவது நமக்கு வந்து ஒரு இறை கடாட்சம் இருந்தால் இனிமே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், வாழலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நீங்க உங்க ஞாபகத்துல முதல்ல வரக்கூடியது சமயபுரம் மாரியம்மன். உலக பிரசித்தி பெற்ற இந்த சமயபுரம் மாரியம்மனானவங்க நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு தாயை விட மேலானவங்களா இருப்பாங்க. ஒரு தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இந்த மாதிரி தான் வளர்த்துருப்பாங்க. ஆனால் பல லட்சம் கோடி பக்தர்களை வந்து அரவணைச்சு அவங்களுக்கு சமயத்துல உதவுறவங்க தான் நம்ம சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மனை பத்தி எவ்வளவோ புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் சமயபுரம் மாரியம்மனோட பெருமைகளை நம்மால சொல்லி முடிக்க முடியாது. 1000 கண்ணுடையாள் அப்படின்னு சொல்றோம். இந்த 1000 கண்களை கொண்டு வருகின்ற பக்தர்களோட துயர்களை வந்து தீர்த்துட்டு வராங்க. இந்த கோயிலுக்குன்னு நிறைய விசேஷங்கள் இருக்கு. பொதுவா மனிதர்களாகிய நம்ம தான் விரதம் இருப்போம். இந்த மாதிரி வந்து உண்ணாது இருக்கிற விரதம், கடுமையான விரதங்கள் இருப்போம். ஆனா தாய் நமக்காக, சமயபுரம் மாரியம்மன் ஆனவங்க நமக்காக விரதம் இருக்கிறாங்க. இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும், தன்னை தேடி வர பக்தர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி வருடத்திற்கு ஒரு முறை பச்சை பட்டினி விரதமானது இருந்து இந்த உலக மக்கள் நன்மைக்காக அவங்க தவம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஸ்தலம் வந்து இந்த மாரியம்மன், சமயபுரத்துல இருக்கிற இந்த மாரியம்மன் ஸ்தலம். சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நீங்க போயிட்டு உங்களுக்கு தீராத பிரச்சனை அப்படின்னு உலகத்துல எதுவுமே இருக்காது. அது வந்து நோய் நொடி பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப எல்லாமே டாக்டரும் கை விரிச்சிட்டாங்க, இல்லை வந்து உயிருக்கு ஒரு ஆபத்தான நிலைமை, இல்லை வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையானாலும் அந்த மண்ணை மிதிச்சுக்கிட்டு நீங்கள் தாய்கிட்ட ஒரே ஒரு முறை மனதார வேண்டிக்கிட்டு முறையிட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் திருப்பத்தையும் திருப்பி தர நமக்காக காத்திருக்காங்க சமயபுரம் மாரியம்மன். அவங்களோட திருவடிகளை நம்ம சரணடைவோம். சமயபுரம் மாரியம்மன் திருவடிகளை நம்ம சரணடைகிற வரைக்கும் அவங்களோட திருநாமத்தை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். சமயபுரம் மாரியம்மன் திருவடிகளே சரணம்.